அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எஸ் குமாரபாளையம் இது ஏறக்குறைய பதிமூணுலேருந்து பதினேழு குடும்பங்கள் வரை இருக்கு. ஒரு ஏழ்மையான கிராமம். அல்லாஹ்வோட கிருபை கொண்டு ரொம்ப ட்ரையான வில்லேஜ் இது. இவங்களோட நிலைமை என்னன்னு சொன்னால், அவங்க வீடுகளில் அப்படி இப்படி கொஞ்சம் நோன்பு வைக்கிறது வைக்காமல் இருக்கிறது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அல்லாஹ்வோட கிருபை கொண்டு நாம் ஒரு ஏற்பாடு, இந்த மாதிரி சகருடைய ஏற்பாடு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த மாதிரி நம்ம ரூபா கொடுத்துட்றோம். நீங்கள் அந்த மாதிரி சமைச்சிருங்க, சமைச்சிட்டு பெண்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, ஆண்களுக்கு பள்ளிக்கு வர வச்சு எல்லாரையும் சகர் செய்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி ஆர்வம் மூட்டுவதனோட அடிப்படையில் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு அங்கே எல்லாருமே இப்போ ஊரில் எல்லாம் ஆண்களும் பெண்களும் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கிறான். இது என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக நம்ம வில்லேஜுகளில் கிராமங்களில் பார்க்கும்போது அவங்களுடைய தன்மைகள் மாற்றார்களுடையே இருந்து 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 அவங்களுக்கு நோன்பு காலம் எது சாதாரண காலம் எதுன்னு இல்லாத ஒரு நிலைப்பாடு இருந்த இடத்துல இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆர்வமூட்டலின் காரணமாக அந்த ஊரில் மக்கள் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அவங்க ரமலானை மதித்து ரமலானை கண்ணியப்படுத்தி ரமலானோட மாதங்களில் அமல்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை. இது மாதிரியான பல கிராமங்கள் நம்மிடத்துல ஏறக்குறைய எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் கிராமங்கள் நம்மகிட்ட இருக்குது. அதுபோல் கிராமங்களை நம்ம வந்து தத்தெடுத்து அவங்களுக்கு ஒரு ஏற்பாடுகள் செய்யும் போது தேவை உடையவங்க தேவையை பூர்த்தியாகுது. அதே சமயத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செய்யக்கூடிய மக்களாக உருவாகிறாங்க. இது நோக்கம் என்னன்னு சொன்னால், மக்களை அல்லாஹ்வோட இணைக்கிறது நம்மளோட நோக்கம். நோன்புக்கு அல்லாவே கூலியாயிடுறேன்னு சொல்கிறான். அப்போ அல்லாவே கூலியாகும் போது அவங்களோட வாழ்க்கை சரியாயிடும். அவங்களோட வாழ்க்கைக்கும் அல்லாவோட அல்லாவோட தொடர்பு ஏற்படுறதுக்கு இது ஒரு காரண காரியமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அதனால அல்லாவோட கிருபையை கொண்டு இந்த வருடம் அல்லாவோட அல்லாஹ் பெரிய கிருபை செஞ்சான். சிஆர் அவங்களோட டீம் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு முயற்சி செஞ்சதில் இரண்டு கிராமங்கள் அல்லாஹ் ஒரு தன்னிறைவான ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து இன்னைக்கு நோன்பு வச்சு அமல் செய்யக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கிறான்.
ட்ரஸ்ட் மூலம் தனியாக போட்டோம்னா
அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் மென்மேலும் நம்மளை இந்த மாதிரியான ஹிதுமத்துகளில் நம்மளை ஈடுபடுத்தினான்னு சொன்னால் இது மிகப்பெரிய அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யக்கூடிய பெரிய நன்றி தான்.
ட்ரஸ்ட்ல கொஞ்சம் அதிகாரம் தனியாக இருந்தா
நம்மளை அல்லாஹ் பயன்படுத்துறது பெரிய பாக்கியமான விஷயம் இன்ஷா அல்லாஹ்.
பொதுவா மட்டும்
அதான் நம்ம இந்த எஸ் குமாரபாளையத்துடைய கார்குதாரி இன்ஷா அல்லாஹ்.
ஆயிடும்.
துவாவும் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இது போல் நிறைய கிராமங்களை எடுக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களையும் அல்லாஹ்வோட இணைச்சு அல்லாஹ்வுக்கு பிரியமானவங்களாக அல்லாஹுடைய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றக்கூடியவங்களாக நம்ம உருவாக்கக்கூடிய பெரிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் கபூல் செய்வானாக.